Hi viewers, welcome back to my YouTube channel. இன்னைக்கு வந்துட்டு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மும்மொழி கொள்கையை வந்துட்டு சார்பாக ஒரு வந்துட்டு நீயா நானால வந்துட்டு ஒரு ஷோ பண்ணியிருக்காங்க. மார்ச் 2ஆம் தேதியோ 3ஆம் தேதியோ பண்ணியிருக்காங்க. அந்த ஷோவை வந்துட்டு என்ன காரணமோ தெரியாது, அந்த ஷோவை வந்துட்டு எதிர்க்கணும், ஐ மீன் பேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷோவை டெலிகாஸ்டே பண்ணல. It's been 2 weeks now. So இன்னுமே வந்துட்டு அந்த ஷோவை வந்துட்டு டெலிகாஸ்ட் பண்ணலை, எதுக்குன்னே தெரியல எனக்கு. என்னென்னா, நம்ம தமிழ்நாடோட அல்லது வந்துட்டு நம்ம இந்தியானே வச்சுக்கோங்களேன், இந்தியாவோட ஒரு சுதந்திரம் என்னன்னா நம்மளுக்கு கருத்து சுதந்திரம். நம்மளுக்கு இனிஷியலி அதுதான் இல்லை. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பல தலைவர்கள் போராடி நம்மளுக்கு ஒரு கருத்து சுதந்திரம் பெற்று தந்தாங்க. And especially at this state of social media or any form of மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா, கருத்து சுதந்திரத்தை வந்து ரொம்ப நியாயமான விதத்தில், ரொம்ப மக்களுக்கு பயன்படுற விதத்தில் தெரிவிக்கிற ஒரு ஷோ வந்து நீயா நானா. நீயா நானா ஷோக்கு வந்துட்டு ஹேட்டர்ஸே இருக்க மாட்டாங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்துட்டு யங்ஸ்டர்ஸ்க்கும் பிடிக்கும், வயசானவங்களுக்கும் பிடிக்கும், எங்கள் அப்பாவுக்கும் பிடிக்கும், எங்கள் தாத்தாக்கும் பிடிக்கும். அந்த மாதிரியான ஒரு ஷோ அது. மக்களோட எமோஷன்ஸோட கனெக்ட் பண்ணுற ஒரு ஷோ. அண்ட் அதில் எமோஷன்ஸ் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும், அட் the same time அந்த ஷோவில் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு விஷயமா நான் கருதுகிற ஒரு பாயிண்ட் என்னன்னா, நாட்டு நடப்பை பற்றி பேசுறது, மக்களுக்கு வந்துட்டு அது பிடிச்ச விஷயங்களை பிடிச்ச விதத்தில் போய் கொண்டு போய் சேர்க்கறதுங்கிறது வந்துட்டு தார்மீக மந்திரமாக வச்சு அதை வந்துட்டு ஒரு ஷோவாக, பெரிய ஷோவாக பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு 15-16 வருஷமாக ஒரே ஆங்கர் வச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கிற ஷோ. அதோட பியூட்டியே என்னென்னா, அது வந்துட்டு ஒரே ஆங்கர், ஒரே ஒரு ஷோ இவ்வளோ வருஷம் வருது. அது வந்துட்டு ரொம்ப ஒரு என்டர்டெய்னிங்கான ஒரு ஷோ இல்லை, அது வந்துட்டு ஒரு கருத்து சொல்கிற ஒரு ஷோ. அந்த ஷோ ஒரு தொடர்ந்து பண்ணிட்டு இருந்த ஒரு நல்ல விஷயத்தை இப்போ ஸ்டாப் பண்ணுறதுங்கிறது வந்துட்டு சம்வேர் ஒரு கருத்து சுதந்திரத்தை பாதிக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். And coming to no this point, மும்மொழி கொள்கை வந்துட்டு நம்ம பேசும்போது என்ன பாயிண்ட்னா, மும்மொழி கொள்கை வந்துட்டு ஆக்சுவலாக இந்த டாபிக்கை பற்றி பேசுறதே நான் ரொம்ப ஸ்டூபிடிட்டியாக நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்துட்டு இப்போ நம்ம யூஸ்வலாக நம்ம வந்து வளரணும்னா நம்ம யாரை பார்த்து வளருவோம்? ஆல்ரெடி ஒரு வளர்ந்தவங்களை பார்த்து வளருவோம். இப்போ இந்தியாவை நீங்கள் கன்சிடர் பண்ணீங்கன்னா இது வந்துட்டு ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு நாடு. ஆனால் நம்ம வளர்ந்து வந்த நாடுகள் எல்லாத்தையுமே நீங்கள் பாருங்க, எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட் ஆஃப் the வளர்ந்து வந்த கண்ட்ரிகள், டெவலப்டு கண்ட்ரிஸ் எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க மொழியில தான் அவங்க படிக்கிறாங்க. ஸோ இந்தியா வந்துட்டு ஒரு நம்ம நல்ல ஒரு தமிழ் வார்த்தை இருக்குது, ஒரு கலாச்சாரம் எதுமோ ஒரு வார்த்தை இருக்கு, எனக்கு தெரியல. இந்தியா வந்துட்டு ஒரு பல முகங்கள் கொண்ட, பல ஜாதிகள் கொண்ட, மதங்கள் கொண்ட, மொழி கொண்ட, பலதரப்பட்ட கலாச்சாரங்கள் கொண்ட ஒரு நாடு நம்ம நாடு. மற்ற நாடுகள்லாம் அப்படி இல்லைன்னு சொல்றாங்க, அப்படியும் அங்கே கொஞ்சம் இருக்கு. இருந்தாலும் அவங்கவங்க வந்து டெக்னாலஜியை, சயின்ஸை, மேக்ஸை, what ever subjects நம்ம இருக்கோ, ஃபினான்ஸை, எக்கனாமிக்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு அவங்கவுங்க மொழியில தான் படிக்கிறாங்க. அவங்க அவங்க வந்துட்டு இங்கிலீஷை வந்துட்டு அவாய்ட் பண்ணிட்டு நம்ம மொழியில எப்படி படிக்கலாம்னு ஒரு டெவலப்டு கண்ட்ரிஸ் போராட்டம் பண்ணி அல்லது போராட்டம் பண்ணாமலே அதை வந்து அது நம்ம நாட்டுக்குள்ள நம்மளுடைய மொழியோட ஆட்சி தான் இருக்கணும்னு கொண்டு வர்ற சமயத்துல நம்ம நாட்டில் மட்டும்தான் நம்ம வந்துட்டு இங்கிலீஷை நம்ம அக்செப்ட் பண்ணிட்டோம் ஃபர்ஸ்ட். இப்போ வந்துட்டு நம்ம இன்னொரு மொழியும் அக்செப்ட் பண்ணணுங்கிறது வந்துட்டு I feel very stupidity. என்னன்னா, இங்கிலீஷே தெரியலனா கூட நீங்கள் வந்துட்டு ஐடி கம்பெனியில் போய் கற்றுக்கிடலாம், நீங்கள் போய் பேசுனீங்கன்னா வந்துரும் தான் நம்ம சொல்லி என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் உங்களுடைய இது நான் சொல்லணும், இன்னொரு விஷயம் நான் சொல்லணும். இது அந்த இங்கிலீஷ்க்கு எதிராகவோ ஹிந்திக்கு எதிராகவோ பேசுறதுனால எனக்கு வந்துட்டு அந்த மொழிகள்லாம் தெரியாதுன்னு நினைக்காதீங்க. நான் வந்துட்டு ப்ரொஃபஷனலி நான் வந்து I'm working as English teacher. So இங்கிலீஷோட முக்கியத்துவம் எனக்கு நல்லா தெரியும். English is a very important language for everybody. Having said that, அதையே நம்ம வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு தான் நம்மளோட போராட்டம் இருக்கணும். இந்த சமயத்தில் நீங்கள் இன்னொரு மொழியை கொண்டு வர்றது எவ்வளோ ரைட்டுன்னு எனக்கு தெரியல. இன்கேஸ் இப்போ நான் வந்துட்டு வெளியூரில் போய் நான் வேலை பார்க்கணும், அங்கே எனக்கு ஹிந்தி அவசியம்னா அங்கே போய் நான் கற்றுக்கிறேன். இப்போ வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஆல்ரெடி பசங்க வந்துட்டு இந்த 12thலலாம் பார்த்துட்டு நீட் எக்ஸாம், JEE, அந்த இது இந்த இதுன்னு சொல்லி இவ்வளோ இது படித்து அவங்களோட டைமிங்கே நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா ஒரு நைட்டு 8 மணி 9 மணி வரைக்கும் ஸ்கூலில் படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பேரண்ட்ஸோட புஷ்ல டியூஷன் படிக்கிறாங்க, நைட்டு விடியகாலம் எழுந்துச்சு படிக்கிறாங்க, நைட்டு படிக்கிறாங்க. இவ்வளோ படிச்சுட்டு இப்போ ஹிந்தியும் படிக்கணுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் படிக்கணும். இப்போ மொழியில் வந்துட்டு இப்போ நான் வந்துட்டு 12th வரைக்கும் ஒரு தமிழ் மீடியம் படித்த பையன் தான். மொழி மீது இருக்கிற ஒரு ஆர்வத்தில் நான் இங்கிலீஷ் படித்தேன். அதே மாதிரி அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் படிச்சுட்டு போகிறது வேற விஷயம். இது திணிக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப ஸ்டூபிடிட்டி. அண்ட் நம்ம வந்துட்டு இன்னொரு நாடை பார்த்து கற்றுக்கிறோம், இன்னொரு ஆளை பார்த்து கற்றுக்கணும்னா கூட வளர்ந்து வந்த நாடுகள் எல்லாருமே அவங்கவங்க மொழியில தான் வந்துட்டு டெக்னாலஜி எல்லாத்தையுமே கற்றுக்கிறாங்க. ஸோ நம்மளுமே வந்துட்டு முடிஞ்ச மட்டும் நம்ம என்னத்துக்கு போராடணும்னா, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தமிழில் வந்துட்டு தமிழ் மீடியம் தான் ஒரு இருக்கிற ஒரே மீடியம், தமிழ் மீடியம்ல எல்லாமே படிக்கணும். அப்படி நம்ம கொண்டு வந்தால் தான் தமிழ் வளரும். தமிழில் ஒரு சயின்டிஸ்ட் வந்துட்டு ஒரு புக் எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க கண்டுபிடிப்பை தமிழில் எழுதுனாங்கன்னா அந்த புக்கை படிக்கிறதுக்காகயாவது தமிழை கற்றுக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ எப்படி நம்ம இங்கிலீஷ் ஒரு நேஷனல் லாங்குவேஜாக மாறி இருக்கு, ஒரு ஹிந்தியை வந்து நம்ம நேஷனல் லாங்குவேஜ் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோமோ, அதே மாதிரி தமிழும் முன்னேறணும். அந்த ஸ்டேட்டஸ்க்கு நம்ம போகணும்னா தமிழில் வந்துட்டு இந்த மாதிரியான புத்தகங்கள்லாம் வெளியிடப்படணும். அப்போனா தான் அது நடக்கும். நம்ம அதுக்கு தான் நம்மளோட போராட்டம், நம்மளோட எனர்ஜி வந்து ஸ்பெண்ட் பண்ணப்படணும். ஆனால் இங்கே நம்ம வந்து இன்னொரு மொழியை வேண்டாம் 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 அதுக்கே நம்ம வந்துட்டு நம்மளோட எனர்ஜியை ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தோம்னா it won't work. And ரெண்டாவது பாயிண்ட், ஹிந்திக்காரங்கெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் கூட தான் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அப்போ வந்துட்டு அவங்களும் தான் தமிழ் கற்றுக்கணும். அவங்க என்ன தமிழ் கற்றுக்கிட்டேவா வராங்க, இங்கே வந்து கற்றுக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ நான் போய் மகாராஷ்டிராவில் போய் ஒர்க் பண்ண போகிறேன், டெல்லியில் போய் நான் ஒர்க் பண்ண போகிறேன்னா நான் அங்கே போய் கற்றுக்கிறேன் தேவைன்னா, இல்லைன்னா நான் கற்றுக்கிடாம இருக்கேன் அல்லது நான் கஷ்டப்படுறேன், that is up to me. So நான் ஹிந்தி கற்றுக்கணுமா கூடாதாங்கிறது வந்துட்டு என்னோட கையில் தான் இருக்குது. எல்லாரும் சொல்கிற மாதிரி தான். இப்போ மகாராஷ்டிராக்காரங்க தமிழ் கற்றுக்கிட்டு தான் நீங்கள் வேலைக்கு வர முடியும்னு சொன்னால் அவங்க வர முடியுமா? ஸோ நம்ம வந்துட்டு நம்ம வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடுன்னு சொல்கிறோம், வந்தாரை வாழ வைக்கிற இந்தியாவாக கூட நம்ம இருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்மளுக்குள்ளேயே இந்த வந்துட்டு ஒரு பிரிவு இதெல்லாம் வர்றது வந்துட்டு இப்போ தான் நம்ம வந்து ஆண் பெண்லேருந்து கொஞ்சம் ஈக்குவாலிட்டி வந்திருக்கோம், மதம் ஜாதி எல்லாம் கொஞ்சம் ஓவர் கம் பண்ணி வந்திருக்கோம். இப்போ இது ஒரு புது பாயிண்டா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு கேள்வி வருது. அண்ட் இந்த வீடியோவை பார்க்குற 10ஓ 15ஓ எத்தனையோ பேர் இளைஞர்கள், நீங்கள் எல்லாரும் நினைக்க வேண்டியது என்னன்னா, முடிஞ்ச மட்டும் நம்ம மொழியை வந்துட்டு நம்ம மொழியில டெக்னாலஜி எல்லாமே வரணுங்கிறது தான் என்னோட ரெக்வஸ்ட் இந்த வீடியோ மூலியமா. ஏன்னா நம்ம மொழியும் வளரணும். இதை வந்துட்டு because நான் எனக்கு ஹிந்தி வேண்டாம் அப்படிலாம் கிடையாது. ஹிந்தி உங்களுக்கு வேணும்னா கற்றுக்கோங்க, ஃப்ரெஞ்சு வேணும்னா கற்றுக்கோங்க, வேற ஏதாவது ஒரு மொழி வேணும்னா கற்றுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னா கற்றுக்கோங்க. இப்போ எனக்கு வந்து ஹிந்தி கற்றுக்க ரொம்ப விருப்பம், அதையும் நான் சொல்லிக்கிறேன். எனக்கு ஹிந்தி கற்றுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அண்ட் ஒன் மோர் பாயிண்ட் நான் சொல்ல மறந்துட்டேன். தமிழ்நாட்டில் ஹிந்தி கற்றுக்கிறதுக்கு எத்தனை டீச்சர்ஸ், ஹிந்தி கற்றுக் கொடுக்கறதுக்கு எத்தனை டீச்சர்ஸ் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? எல்லாருமே வந்துட்டு ஒன்று மும்பையில் செட்டில் ஆகி வந்தவங்க அல்லது மும்பையில் இந்த ஹிந்தி கற்றுக்கிட்டு வந்தவங்க, அந்த மாதிரி தானே தவிர ஹிந்தியை வந்து சூப்பர்பாக தெரியும் அப்படிங்கிற மாதிரியானவங்க இருப்பாங்க கண்டிப்பாக. அப்போ அவங்களாம் கோவப்பட்டுறாம அவங்களாம் இருப்பாங்க. But number of Hindi teachers வந்து ரொம்ப கம்மி. ஸோ அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் ஹிந்தி தெரிஞ்ச டீச்சர்ஸ் தான் டீச்சர்ஸாக மாறுவாங்க. அவங்க மாறும்போது இந்த ஒரு ஹிந்தி வந்து ஒரு கண்டிப்பாக இருக்கணும்னு வந்துச்சுன்னா அந்தவங்க தான் டீச்சர்ஸாக மாறும்போது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கம்மியான அறிவு தான் போகும். அந்த கம்மியான அறிவில் நம்ம வந்து ஹிந்தியில் ஃபெயில் ஆகிட்டேன்னு ஒரு பையன் வந்து 12th முடிக்க முடியாமல் இருந்துச்சுன்னா அது வந்துட்டு நல்லா இல்லை. ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனையில் இது வந்துட்டு நிறைய பிரச்சனை வருது. இப்போ வந்து நிறைய டிவோர்ஸ் ஏற்படுது, சூசைடு ஏற்படுது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? ஒரு 17 18 வயசில் வந்து பசங்க கொஞ்சம் என்ஜாய் பண்ணி ஜாலியாக விளாண்டு அனுபவிக்க வேண்டிய வயசில் இவ்வளோ ப்ரெஷர் போடும்போது அந்த காதல், அந்த ஒரு ஒரு இளமைக்கே உரிய விஷயங்கள்லாம் தள்ளி போகுது. அப்போ தள்ளி போகும்போது அது எப்படி மாறுது? இது எனக்கு என்னமோ இந்த ஒரு புகுத்தல் தான் நம்மளுக்கு வந்துட்டு இந்த படிப்பு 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 படிப்புன்னு சொல்லி தான் அவங்க வந்துட்டு வேற ஒரு இன்னொரு ஒரு ஏஜில் வந்துட்டு இன்னொரு தப்பான வழிகளுக்கு செல்றாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ நம்ம அதையும் நம்ம மண்டையில் வச்சுக்க வேண்டியது ஒரு கட்டாயமாக இருக்குது. ஸோ இந்த மும்மொழி கொள்கை கட்டாயம்லாம் பண்ணவே முடியாது. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் அது ஒர்க் அவுட்டே ஆகாது. அண்ட் இந்த நீயா நானா மாதிரி ஒரு ஷோவில் வந்துட்டு இப்படி இருந்து பேன் பண்ணுறது வந்துட்டு நம்மளோட கருத்து சுதந்திரத்தை மறுபடியும் பறிக்கிற மாதிரி தான் இருக்குது. அண்ட் I hope இதுக்கு வந்துட்டு கோபிநாத் வந்துட்டு கண்டிப்பாக அதாவது எஃபர்ட் எடுப்பாங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா ஒரு கருத்து சுதந்திரம் சொல்லக்கூடிய ஒரே ஷோவாக இருக்கிற அந்த ஷோவையே வந்துட்டு பேர்ன் பண்ணுறாங்கன்னா அப்போ தமிழ்நாட்டுக்கு நீங்கள் எவ்வளோ பாதிப்பு ஏற்படுத்துறீங்க. ஹிந்தி கற்றுக்கணும்னு சொல்லி ஹிந்திக்காரங்களை இங்கே கொண்டு வந்து அப்போ நாங்கள்லாம் எங்கே போகிறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ இது வந்து பல அரசியல்கள் இதுக்குள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான பல அரசியல்களை நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையில் சொல்லக்கூடிய நீயா நானா மாதிரியான ஷோஸ்க்கே பேன் வருதுன்னா அப்போ இது எவ்வளோ பெரிய ஒரு டாபிக், எவ்வளோ பெரிய அரசியல் இதுக்கு பின்னாடி இருக்குது, இதில் ஆதாயம் அடைய போகிறவங்க யார் அப்படிங்கிற நிறைய இதில் வந்து நிறைய அம்சங்கள் இருக்குது. நம்ம கண்ணுக்கு தெரியாத பல அம்சங்கள் இதில் இருக்கலாம். அதெல்லாம் நம்மளுக்கு இப்போ அவசியமானு எனக்கு படலை. பட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி பசங்களுக்கு வந்து நிறைய நம்ம சிலபஸ் கொடுக்குறோம். அதில் வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதை நம்ம வந்துட்டு நம்ம வந்து அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. நம்ம இன்ஜினியரிங் இந்த மாதிரி டெக்னாலஜி ஃபீல்டில் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இருக்கிற சிலபஸ் எல்லாமே 1970லையும் 80லையும் கண்டுபிடிக்கப்பட்ட கண்டுபிடிப்புகளை தான் நம்ம இன்னும் படிச்சுட்டு இருக்கோம். நம்ம ஆக்சுவலாக நம்ம கம்பெனிஸில் பார்த்துட்டிங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், டேட்டா சயின்ஸ் ரொம்ப அப்கிரேட் ஆகி போயிட்டு இருக்காங்க. அது வந்துட்டு இன்ஜினியரிங் சிலபஸ்லேயே கிடையாது. ஸோ இந்த மாதிரியான பல விஷயங்கள் நம்ம தமிழ்நாட்டில் வந்து இன்னும் நம்ம பின்தங்கி இருக்கோம். இப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்துட்டு மும்மொழி கொள்கை மறுபடியும் இதை பற்றி பேசுறது வந்துட்டு I feel like there is no point in it. And வந்து இது வந்து யாரோட ஆதாயத்துக்கு யாரோ நம்ம வந்து போராடுற மாதிரி இருக்குது. அண்ட் இந்த வீடியோவில் நான் வந்து ஃபைனலாக சொல்லிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அவங்க அவங்க விருப்பப்பட்டால் அவங்க என்னனாலும் படிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு சுதந்திரம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுக்கு வேணும். செகண்ட் ஆஃப் ஆல் ஒரு இந்தியனா ஒரு தமிழனா எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு கருத்து சுதந்திரம் இருக்கணும். அந்த கருத்து சுதந்திரத்தில் வந்துட்டு மக்கள் எத்தனையோ மக்கள் போய் அந்த ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்களோட கருத்து சுதந்திரத்தை தெரிவிச்சிருக்காங்க. அந்த கருத்து சுதந்திரத்தை தடுக்கிறது வந்துட்டு நம்ம ஒரு சுதந்திரம் பெற்ற சுதந்திர இந்தியா நம்ம கொண்டாடுறதையே கேள்விக்குறியாக்குற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது. அண்ட் தேர்ட் விஷயம், இதனால் வந்துட்டு மக்கள் வந்துட்டு யாரும் டீவியேட் ஆகாதீங்க. நீங்கள் உங்கள் உங்கள் பாடத்தை படிங்க. இங்கே வந்துட்டு தமிழ் படித்தாதான் வேலை, இங்கிலீஷ் படித்தாதான் வேலை, சயின்ஸ் படித்தாதான் வேலை அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும், நீங்கள் என்ன இது படிக்காமல் இருந்திருந்தாலும் உங்களுக்குன்னு கடவுள் ஒன்று எழுதி வச்சிருப்பாரு. நீங்கள் கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா இந்த யூனிவர்ஸ் வந்துட்டு உங்களுக்கு என்னமோ ஒன்று நடத்தும். அதுபடி உங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கும். அந்த வாழ்க்கையை நம்ம வந்து எவ்வளோ சிறப்பாக பண்ணுறோம். ஏதோ ஒரு ஷோவில் கமல்ஹாசன் சொன்ன மாதிரி தான் இப்போ நம்ம கக்கூசே கழுவுனாலும் அதை நம்ம சிறப்பாக பண்ணோம்னா அந்த ஃபீல்டில் நம்ம தான் ராஜா. ஸோ அந்த மாதிரி நம்ம சிறப்பாக பண்ணுற ஒரு விஷயத்துக்கு நம்ம எங்கே போனாலும் அதுக்கு உரிய ரெக்கக்னிஷன் இருக்கும். நம்ம எங்கே ரெக்கக்னிஷன் இல்லைனா இன்னொரு இடத்துக்கு போய் நம்ம அதை வாழ்ந்துட முடியும். ஸோ அதனால அந்த ஒரு நம்பிக்கையும் கான்ஃபிடன்ஸோட இருங்க. இந்த மும்மொழி கொள்கை அது இதெல்லாம் வந்து கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. கருத்து சுதந்திரம் ஒரு தமிழனா இந்தியனா இருக்குது, அது எல்லாரும் தெரிவிங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். Subscribe to my YouTube channel, bell பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்துட்டு இப்படி சோஷியல் இஷ்யூ பேசுறதுக்கு நான் விருப்பப்பட்டேன். ஸோ தொடர்ந்து இப்படி பேசலாம்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாய், இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன்.